தன்னுடைய சொந்த மகனே அவனுக்கு விரோதமாய் எழும்புகிறார். சோ துணையாய் நிற்க வேண்டிய மகன் இப்போ எதிராய் விரோதமாய் வருகிறான் அப்சலோம். அவனால தாங்க முடியல. எப்படி தன்னுடைய சொந்த பிள்ளையே தனக்கு விரோதமாய் எழும்பினா அவன் மேல கை வைக்க முடியாது, அவனை கொல்லவும் முடியாது, அதே நேரத்தில் அவனை காப்பாற்ற முடியாது. இப்படிப்பட்ட ஒரு பெரிய சிக்கல்ல வந்து இந்த தாவீது மாட்டி இருக்கிறான். ஆண்டவரே, நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதுவோ அந்த மகன் பாத்தீங்கன்னா அப்சலோம் வந்து மகா ஒரு தந்திரவாதி மாதிரி வழியில ராஜாவினிடத்துல வந்து வழக்குக்காக வருகிறான். ஒரு கோர்ட்டுன்னு வைங்களேன், அந்த கோர்ட்டுக்கு வாசலுக்கு பக்கத்துல லெட்டர் எடுத்துட்டு வர்றாங்கன்னா அந்த லெட்டரை வாங்கிட்டு அவன் தோள் மேல கையை போட்டு, உனக்கு என்னப்பா பிரச்சனை? அப்படியா, எங்க அப்பாட்ட போனா இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காதுப்பா, நான் உனக்கு சேர்த்து வைக்கிறேன் அப்படின்னு போய் இவர் வந்து கிளியர் பண்ணி அவனை தோள் மேல கை கொடுத்து முத்தம் செய்து இப்படியே நிறைய ஆட்களை சம்பாரிச்சு தன் தகப்பனுக்கு விரோதமாய் கேள்விப்படுறாரு. அவங்க அப்பா கேள்விப்படுறாரு, என்ன உங்க பையன் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டு இருக்கிறான், வர்றவங்களை எல்லாம் தோல்ல கையை போட்டு ஒரு கூட்டத்தை சேர்த்துட்டு இருக்கிறான், நீங்க கவனிக்க மாட்டீங்களா, நீங்க ஏதாவது ஸ்டிக் பண்ணுங்க. இதே தாவீது ராஜா வேற ஒருத்தரா இருந்திருந்தா கூப்பிட்டு உனக்கு யாரா அந்த பர்மிஷன் கொடுத்தது, இன்னொருத்தர் இது பண்ணிருக்கிறா போ, அவனை தூக்கி சிறைச்சாலையில போடுங்கன்னு போட்டிருக்கலாம். தன்னுடைய சொந்த பிள்ளைன்னும் போது இப்ப அவனுக்கு ஒண்ணுமே செய்ய முடியல. அப்போ சுத்தி இருக்கிற எல்லா எதிரிகளும் அவ்வளவுதான், நீ வெட்கப்பட்டு போறதுக்கு நேரம் வந்துருச்சு, ராஜா வெட்கப்பட்டு போறாரு, அவருடைய சொந்த மகனாலே அவமானப்பட்டு போறாரு. அதனாலதான் சிமேயி தூசிக்கிறான் பாருங்க, அவனுடைய மகன் விரோதமா எழும்பினவன, ரத்த பிரியனே, பேலியாளின் மகனே, தொலைந்து போ, நீ சவுலுடைய குடும்பத்தாருக்கு செய்தது உனக்கு வந்துச்சுல்ல அப்படின்னு அவன் திட்டுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, உன் குடும்பத்துல இருந்து ஒருத்தன் விரோதமா எழும்பினானே, நீ வெட்கப்பட்டு தான் போவ. ஆனால் வேதம் சொல்கிறது, ஆண்டவர் தாவீதோடு கூட இருந்ததுனாலே கர்த்தர் அந்த இடத்துல தன் மகனுக்கு முன்பாக கூட கர்த்தர் தாவீதை வெட்கப்படுத்தவே இல்லை. ஹல்லேலூயா.